நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு MGR மக்கள் இயக்கம் ஆதரவு. உடுமலையில் நிறுவன தலைவர் லியாகத் அலிகான் பேட்டி. tiruppur மாவட்டம் உடுமலையில் உள்ள MGR மக்கள் இயக்கம் தலைமை அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நிறுவன தலைவர் லியாகத் அலிகான் தலைமையில் நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களிடம் கூறுகையில், ஆலோசனைக் கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி tiruppur தெற்கு மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார், இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் மூர்த்தி, திராவிட தமிழர் கட்சி தங்கவேல், தமிழர் பண்பாட்டு பேரவை பால் நாராயணன், அப்பாஸ், MGR மக்கள் இயக்கம் மாவட்ட செயலாளர் சாகுல் அமீது மற்றும் அந்தியூர் கோவிந்தராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
MGR மக்கள் இயக்கம் தன்னுடைய ஆதரவை இந்தியா கூட்டணிக்கு தருகிறது. காரணம், இந்தியா கூட்டணியை இங்கே கட்டமைத்த தமிழக முதல்வர் அவர்கள் மிக அரும்பாடுபட்டு பீகார், டெல்லி, பெங்களூர் இப்படி பல்வேறு ஊர்களிலே கூட்டங்களை நடத்தி இந்தியா கூட்டணிக்கு ஒரு வலுவை சேர்த்திருக்கிறார். அது இன்றைக்கு பிஜேபி அரசுக்கு ஒரு கடும் போராட்டத்தை தருகின்ற போர்க்களத்தை உருவாக்குகின்ற கூட்டணியாக இந்தியா கூட்டணி வளர்ந்து வருகிறது. நாங்கள் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தருவதற்கு காரணம், சமீபத்திலே பிஜேபி அரசானது கொண்டு வந்திருக்கக்கூடிய சிஏஏ திட்டம் என்கிற அந்த சட்டத்தை, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய சிஏஏவை நாங்கள் எதிர்க்கிறோம். கடந்த 2019 கொண்டு வரப்பட்ட அந்த சட்டமானது பிறகு விதிமுறைகளை உருவாக்குவதற்காக 5 ஆண்டுகளை எடுத்துக்கொண்டு தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்கிறது. தேர்தல் அறிவிப்பு வரை இன்னும் 10 நாள் கூட இல்லை. அதற்குள்ளாக இதை கொண்டு வந்து மக்கள் மத்தியிலே மத உணர்வுகளை, இன ஜாதி உணர்வுகளை எல்லாம் உருவாக்கி இங்கே கலவரத்தை உருவாக்குவதைப் போல நாங்கள் உணர்கிறோம். அதையே தான் இன்றைக்கு தமிழக அரசு செய்தியாக சொல்லி மக்களுக்கு இது மத ரீதியாக துன்புறுத்தும் என்பதை எடுத்துச் சொல்லி சிஏஏவை எதிர்ப்பதாக, அதை இந்த தமிழகத்திற்கு உள்ளே வரவிட மாட்டோம் என்று சொல்லுகின்ற திரு ஸ்டாலின் அவர்களது கருத்துக்கு வலு சேர்க்கும் வகையிலே எங்கள் MGR மக்கள் இயக்கமானது பாடுபடும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். பாராளுமன்ற தேர்தலிலே நாங்கள் இந்தியா கூட்டணிக்காக ஆதரவு தெரிவித்து இங்கே நாங்கள் பாடுபடுவோம். இங்கே இருக்கக்கூடிய யூசிபிஐ பார்ட்டி போன்றவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி போன்றவர்கள் இங்கே உடுமலைப்பேட்டையிலே மிக தீவிரமாக போராடி இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்காக பாடுபட்டு வருகின்ற சூழலிலே நாங்களும் அவர்களோடு சேர்ந்து பாடுபட்டு இங்கே திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு நாங்கள் உழைப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.